நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கத்தினுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபம் ஏற்றலாம், இரு நீதியரசர்கள் அதிரடி உத்தரவு, அதிர்ந்து போன அறிவாலயம். இனி என்னென்னைக்கும் thiruparankundram மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபத்தை ஏற்றதுக்கு தடை விதிக்க கூடாது, எந்த ஒரு காரணத்தையும் காட்டக்கூடாது, சட்ட ஒழுங்கு காரணமாக காட்டக்கூடாது அப்படின்னு நீதியரசர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்து தமிழக அரசாங்கத்தினுடைய மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. காலையிலே தமிழக அரசாங்கம் மற்றும் மனுதாரர் ரெண்டு பேருடைய கருத்தையும் கேட்டாங்க. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் இடத்துல பல கேள்விகளை கேட்டாங்க. அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களை விளக்கம் அளித்தாங்க. பிறகு திருப்பரங்குன்ற மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாமா வேணாமா என்பது தொடர்பான தீர்ப்பை நாங்க 2 மணிக்கு வாசிக்கிறோம், அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு தரப்பினுடைய கருத்தையும் கிட்டத்தட்ட 10:30 மணிக்கே கேட்டுட்டாங்க. பிறகு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இது சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது, அதனால நாங்க ஆலோசனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேருடைய கருத்தையும் உள்வாங்கி கொண்டு இரண்டு நீதியரசர்களும் போயிட்டு தன்னுடைய அறையில பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள், விவாதம் செய்தார்கள். அது மட்டும் இல்ல, இந்த தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாக சில கருத்துக்களையும் தெரிவிச்சாங்க. என்ன கருத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது, நாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர்களுடைய ஆலோசனையும் பெற வேண்டியது இருக்குது. ரெண்டாவது, இந்த வழக்கு தொடர்பாக கடந்த கால உத்தரவுகள் என்ன சொல்லப்பட்டிருக்குது அதையும் பார்க்க வேண்டியதா இருக்குது. பொறுமையா இருங்க, நாங்க ஒரு இடைக்கால நிவாரணம் வழங்குறோம், இல்லை என்றால் இடைக்கால உத்தரவு வழங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 2 மணிக்கு வருவாங்கன்னு பார்த்தா வரவே இல்லை. கரெக்டா 4:15 மணிக்கு வந்தாங்க. 4:15 மணிக்கு வந்தவங்க நறுக்குன்னு ரெண்டே ரெண்டு வார்த்தையை சொன்னாங்க. தமிழக அரசாங்கத்தினுடைய மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி பண்றோம். ரெண்டாவது, இந்த மேல்முறையீட்டு மனுவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் தான் தமிழக அரசாங்கமானது மேல்முறையீடு செஞ்சிருக்கிறது, நல்ல நோக்கம் துளியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, CISF அதாவது மத்திய தொழில் பாதுகாப்பு படையானது எதற்காக ராம ரவிக்குமார் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்? அது நிறுவனங்களுக்கு தானே பாதுகாப்பு வழங்கக்கூடியதா இருக்குது. நிறுவனங்கள் என்றால் எது? நீதிமன்றம், பெரிய பெரிய கம்பெனிகள், இதற்குத்தானே தொழில் பாதுகாப்பு படையானது அதனுடைய பணியை செஞ்சுட்டு இருக்குது. ஆனா அதையெல்லாம் மீறி ஒரு தனி மனிதனுக்கு காவல்துறை பாதுகாப்பு தர்ற மாதிரி, ராணுவம் பாதுகாப்பு தர்ற மாதிரி எப்படி மத்திய தொழில் பாதுகாப்பு படையானது பாதுகாப்பா வரலாம்? இந்திய அரசமைப்பு சட்டத்தை மீறுற மாதிரி இருக்கிறது.
இது நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அதிகாரத்தை மீறி செயல்பட்டு இருக்கின்றார் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது மத்திய தொழில் பாதுகாப்பு படையானது ராம ரவிக்குமார் அவர்களுக்கு பாதுகாப்பா வந்து மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபத்தை ஏத்தலாம் என்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துறதுக்காக கூட வந்தாங்க. அது தப்புன்னு தமிழக அரசாங்கமானது வாதிட்டது. அதற்கும் நச்சுன்னு ஒரு பதிலளித்திருக்கின்றார்கள் இரு நீதியரசர்கள் ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமச்சந்திரன் அவர்கள். என்ன சொல்லிக்கிறாங்க கேட்டீங்கன்னா, காவல்துறையும் தமிழக அரசாங்கமும் தன்னுடைய கடமையை செய்திருந்தால் எதற்காக மத்திய தொழில் பாதுகாப்பு படையானது ராம ரவிக்குமார் அவர்களுக்கு பின்னாடி வரப்போகுது? நீதிமன்ற உத்தரவை நீங்க நடைமுறைப்படுத்தியிருக்க வேண்டும். நீதிமன்ற உத்தரவை நீங்க நடைமுறைப்படுத்தாத பொழுது நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துறதுக்கு மத்திய அரசாங்கத்தினால் இருக்கக்கூடிய யூனிஃபார்ம் சர்வீஸ் வர்றது இயல்புதான், கடந்த காலங்களில் வந்திருக்குது. ஆனா நீதிமன்ற உத்தரவை நீங்க நடைமுறைப்படுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒன்னு, திமுக அரசாங்கமானது ஏதோ உள்நோக்கத்துடன் தான் வந்து தீபத்தை ஏத்தக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. அப்படி தடுத்து நிறுத்தினதால தான் அங்க கலவரமே ஏற்பட்டது, அங்க இருக்கக்கூடிய பேரிகார்டுகள் உடைக்கப்பட்டது. அதையெல்லாம் தாண்டி 144 உத்தரவு போடுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவை நீங்க நடைமுறைப்படுத்தியிருந்தீங்கன்னா அங்க இவ்வளவு கலவரம் ஏற்பட்டிருக்காது, பதட்டமான சூழ்நிலை வந்திருக்காது, மேல்முறையீட்டிற்கும் வந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு நீதியரசர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா thiruparankundram மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபத்தை ஏத்திட்டு போட்டோம், ஆனா அது நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேர்ல ஏத்திட்டு போட்டோம். நாம வந்து பாத்தீங்கன்னா அனுமதி வழங்கக்கூடாது அப்படி நாம டஸ்க்கு புசுக்குன்னு அனுமதி வழங்கி விட்டோம் என்றால் நம்மளையே நம்பி இருக்கக்கூடிய சிறுபான்மையர் வந்து பாத்தீங்கன்னா என்னடா ஜெயலலிதா ஆட்சியில கூட இதெல்லாம் நடக்கல, ஆனா ஸ்டாலின் ஆட்சியில் நடக்குதே அப்படின்னு வந்து தப்பா நினைச்சிருவாங்க. சிறுபான்மையருக்கு பாதுகாப்பா இந்த அரசாங்கம் இருக்குதுன்னு சொல்றாங்க, ஆனா எங்கடா பாதுகாப்பா இருக்குது அப்படின்ற கேள்வி எழுந்துரும் என்பதனாலேயே வந்து நீதிமன்றத்தை அணுகட்டும், நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கட்டும், நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில நாம தீபம் ஏற்றத்துக்கு அனுமதிக்கலாம் அப்படின்னு தான் திமுக அரசாங்கோட எண்ணம். ஆனாலும் ஏன்டா அனுமதிக்கணும்? ஏன்னா நம்முடைய அரசியல் வரலாற்றுல நீதிமன்றத்தின் மூலமாக கூட தீபம் ஏத்த அனுமதிச்சிட்டோம்னா கரும்புள்ளி ஆயிடும், அதனால அனுமதிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு நம்ம வரி பணத்தை செலவு செய்து மீண்டும் மேல்முறையீட்டுக்கு போனாங்க. மேல்முறையீட்டுல நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டாங்க. முதல் கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஏங்க தீபத்தை நீங்க ஏத்துறதுக்கு அனுமதிக்கல அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கம் கெட்டு போயிடும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லிச்சு. அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அவனவனுடைய கடமையை அவனவனுடைய நம்பிக்கையை அவன் இடத்துல செய்து கொள்வதற்கு அரசாங்கம் வழிவகை செய்தால் அதுதான் மத நல்லிணக்கம். ஒருத்தன் தட்டுட்டு இன்னொருத்தன் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு சலுகையும் இன்னொருத்தருக்கு வந்து புறக்கணிப்பை ஏற்படுத்தினா அது எப்படி மத நல்லிணக்கமாக இருக்கும்? அதனால எந்த மதமா இருந்தாலும் சரி அவங்கவுங்க கடமையை செய்து கொள்வதற்கு அரசாங்கம் வழிவகை செய்வதுதான் மத நல்லிணக்கமா இருக்கலாம். இஸ்லாமியருடைய பழக்கம் என்னவோ அது சிக்கந்தர் தர்காவில் செய்யணும், எந்த விதமான தடையும் இல்லாத அளவுக்கு. அதே மாதிரி இந்துக்களை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபத்தை ஏத்துறதுக்கு அனுமதிக்கணும். ரெண்டுத்துக்கும் அரசாங்கமானது வழிவகை செய்து தரணும். அதுதான் மத நல்லிணக்கம். என்ன சொல்லுவாங்க, இந்த அரசாங்கத்துல பாருடா, சிறுபான்மையினரும் பாதிக்கல, பெரும்பான்மையினரும் பாதிக்கல, ரெண்டு பேரும் இந்த அரசாங்கம் வந்து சமமா கொண்டு செல்லுதுடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் மாதிரி வேற எந்த அரசாங்கம் மத நல்லிணக்கத்தை கடைபிடிக்கல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இந்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை செய்யவே கூடாது, அப்பதான் மத சகிப்புத்தன்மை, மத சார்பற்ற தன்மை என்று சொல்லிட்டு ஒருத்தரை ஒடுக்குறீங்க, ஒருத்தரை வளர்த்து விடுறீங்க அப்படின்ற போர்வில நீதியரசர்கள் கருத்து தெரிவித்தாங்க. அப்போதே நான் நினைச்சிட்டேன், நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் சரியான வழியில் தான் போறாங்க, திமுகவுடைய உள்நோக்கத்தை வாக்கு வங்கி அரசியல அழகா கண்டுகிட்டாங்க, சோ இதுக்கு சமட்டடி கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனாலும் இந்த தொழில் பாதுகாப்பு படை தொடர்பாக திமுக அரசாங்கமானது இன்னொரு கருத்தையும் சொல்லிச்சு. பாருங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்க ராம ரவிக்குமார் அவர்கள் 5 மணிக்கு போய் தொடுக்கிறாருங்க. ஆனால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நாங்க எதிர்கொள்வதற்காக நீதிமன்றத்துக்கு போறோம், ஆனா நீதிமன்ற வாழல்ல மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் என்ன உத்தரவு பிறப்பிக்க போறோம் என்பதை முன்கூட்டியே வந்து முடிவு செய்துட்டாரு. அது என்ன உத்தரவு என்று பார்க்கின்ற போது, இந்துக்களை பொறுத்த வரைக்கும் thiruparankundram மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபத்தை ஏத்தணும், ஆனா காவல்துறையானது ஒத்துழைக்காது. அதனால நம்ம என்ன பண்ணணும், உடனடியா வந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படைய தீபம் ஏத்தத்துக்காக நாம அனுப்பணும். அதனால முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா மத்திய தொழில் பாதுகாப்பு படையை நீதிமன்றத்துக்கு அழைச்சிருக்கின்றார் GR Saminathan. அதனால தீர்ப்பை முன்னாடியே முன்கூட்டியே யோசித்து விட்டு தான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையே வந்து விசாரித்து இருக்கின்றார் அப்படின்னு சொன்னாங்க தமிழக அரசாங்கத்தின் சார்புல. ஆனால் தீர்ப்புல அழகா சொல்லிட்டாங்க, யோ நீங்க உள்நோக்கத்துடன் செயல்படுறீங்க, நீதியரசரை பொறுத்த வரைக்கும் உள்நோக்கத்துடன் செயல்படவே இல்லை. ரெண்டாவது, ஏம்பா மேல்முறையீட்டு மனுவுல 13 மணி நேரம் கழித்து நீதிமன்றத்தில் நீங்க ஆஜராகிறீங்க, உடனடியாக மேல்முறையீட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா, ஏன் காலம் கடத்தி போனீங்க அப்படின்ற கேள்வியும் நீதியரசர் கேட்டாங்க. இதனுடைய உள்நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடைசி நேரத்தில் நம்ம மேல்முறையீட்டுக்கு போனோம்னா மேல்முறையீட்டை காரணம் காட்டி நம்ம தீபத்தை ஏத்த விடாம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் நினைச்சது. அதனால இந்து அறநிலையத்துறையே வச்சு பாத்தீங்கன்னா மேல்முறையீட்டுக்கு போறாங்க. இந்துக்களுடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய தமிழக அரசாங்கமும் இந்து அறநிலையத்துறையும் வந்து பாத்தீங்கன்னா அதுவே வந்து மேல்முறையீட்டுக்கு போறாங்க. இதெல்லாம் நீதியரசர் புரிஞ்சு கொள்ள மாட்டாங்களா? அதனால தான் நீதியரசர் கேட்டாங்க, ஏங்க கால அளவு குறுகியதா இருக்குது, தீர்ப்பு ஒரு நாளைக்கு முன்னதான் வந்திருக்குது, ரெண்டாவது நாள் தீபம் ஏத்தணும், அப்பனா தீர்ப்பு பதிந்து 13 மணி நேரம் கழிச்சு மேல்முறையீட்டுக்கு திமுக அரசாங்கம் போயிருக்குன்னா அதனுடைய உள்நோக்கம் என்ன?
தீபத்தை ஏத்தக்கூடாது, தடுத்து நிறுத்தணும் என்ற ஒரே காரணம் தானே, வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கேட்டாங்க அப்பா. ஆனா திமுகவால அதுக்கு பதிலே சொல்ல முடியல. அது மட்டும் கிடையாது, திடீர்னு தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மேல்முறையீட்டுக்கு போனது என்னவோ உண்மைதான். ஆனா விசாரணையானது நாளைக்கு தான் வர்ற மாதிரி இருந்தது. ஆனா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது ராம ரவிக்குமார் மூலமாக தொடுக்கப்பட்டது. அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல யாருடைய கருத்தை கேட்டாங்க? எங்க கருத்து கேட்டாங்களா அப்படின்னு இந்து அறநிலையத்துறையானது கேள்வி எழுப்புது. அது மட்டும் இல்ல, மலை மீது சிக்கந்தர் தர்கா இருக்கு இல்லையா, அப்போ தர்காவுடைய கருத்தை கேட்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது கால அவகாசம் கொடுக்காம உத்தரவை பிறப்பித்து விட்டார்கள் GR Saminathan. அதனால நம்ம GR Saminathan உத்தரவை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, மேல்முறையீட்டுக்கு வந்ததே வந்து இந்து அறநிலையத்துறை தான். அது மட்டும் கிடையாது, தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு தர்கா தரப்புல எந்த இடத்துலயும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. அப்படி எதிர்ப்பு தெரிவிக்காதவங்களுடைய கருத்தை நாம ஏன் கேட்கணும், என்ன அவசியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் வந்து கேள்வி எழுப்புனாங்க. சரிப்பா, இப்ப மேல்முறையீட்டுக்கு வந்துட்டீங்க, தர்கா தரப்புல நீங்க என்ன வந்து பதிலளிக்க விரும்புறீங்க அப்படின்னு கேட்டாங்க நீதியரசர்கள். அதுக்கு தர்கா தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா, முதல்ல ஒரு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்ப்பு வழங்குறார். என்ன தீர்ப்புன்னு கேட்டீங்கன்னா, thiruparankundram மலையின் மீது தீபத்தூண் இருக்குது, அந்த தீபத்தூண்ல தீபத்தை ஏத்துங்க அப்படின்னு உத்தரவு போடுகின்றார். ஆனா அதை தமிழக அரசாங்கம் நடைமுறைப்படுத்தல அப்படின்னு தெரிந்த பிறகு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்படுகிறது. அப்போ நம்ம நீதியரசரை பொறுத்த வரைக்கும் தான் போட்ட உத்தரவையே வந்து பாத்தீங்கன்னா மாற்றி எழுதுகின்றார். அது என்னங்க, தான் போட்ட தீர்ப்பையே தானே வந்து மாற்றி அமைக்க முடியுமா? முதல்ல போட்ட தீர்ப்பை வந்து வேற யாராவது ஒரு நீதிபதி தானே விசாரித்து அந்த தீர்ப்பை மாத்தணும். ஆனா தான் போட்ட தீர்ப்பையே வந்து பாத்தீங்கன்னா GR Saminathan அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மாற்றி எழுதுகின்றார். அப்படி என்ன மாற்றி எழுதிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது சிம்பிளுங்க, முதல்ல நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தல. அதனால நம்ம இரண்டாவது முறையாக GR Saminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறார் கேட்டீங்கன்னா, பாருங்க, இந்த அறநிலையத்துறை சார்புல அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்த மாட்டாங்க போல இருக்குது. அதனால ராம ரவிக்குமார் அவர்களே, நீங்களே போய் தீபத்தூண்ல தீபத்தை ஏத்துங்க, உங்களுக்கு மத்திய தொழில் பாதுகாப்பு படையானது பாதுகாப்பு வரும். ஆனா எல்லாரும் போகாதீங்க, ஒரு 10 பேர் மட்டும் போய் நீங்க தீபத்தூண்ல வந்து பாத்தீங்கன்னா தீபத்தை ஏத்திட்டு வந்துருங்க அப்படின்னு உத்தரவு போடுகின்றார். இரண்டாவது, முதல்ல வந்து இந்த அறநிலையத்துறையானது தீபம் ஏத்தணும்னு சொன்னார். ஆனா ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பை மாற்றி எழுதுகிறார். இந்த மாதிரி மாற்றி எழுதலாமா அப்படின்னு தர்கா தரப்புல வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்புனாங்க. இதுக்கு நீதியரசர்கள் என்ன பதிலளிச்சாங்க அப்படின்ற விஷயமானது இன்னும் நமக்கு தெரியல. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா முழுமையான தீர்ப்பு நமக்கு வரவே இல்லைங்க. அது மட்டும் இல்ல, கலவரம் ஏற்பட்டதுனால தான் நாங்க 140 நாள் தடை உத்தரவு போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, நீதிமன்றத்துல இன்னொரு வாதத்தையும் திமுக வைத்தது. நாங்க எதற்காக தீபத்தூண்ல தீபம் ஏத்த வேணாம்னு நினைச்சோம் தெரியுமா? எப்படியா இருந்தாலும் கலவரத்தை உண்டு பண்ணிடுவாங்க, வெற்றி பெற்று விட்டோம் என்று கோஷம் எழுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். நினைச்ச மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கலவரம் ஏற்பட்டு போச்சு. 144 தடை உத்தரவு போட்டுட்டோம், நாங்க பயந்த மாதிரி நடந்தது பாத்தீங்களா அப்படின்னு நீதிமன்றத்துல திமுக அரசாங்கம் தன்னுடைய வாதத்தை வச்சது. ஆனா நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற உத்தரவை நீங்க நடைமுறைப்படுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலவரம் ஏற்பட்டிருக்குமா? அது மட்டும் இல்லாம தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 பேர் தான் வந்து தீபம் ஏற்றத்துக்கு வரணும்னு சொன்னாங்க. ஆனா 4 மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் thiruparankundram மலையில வந்து குவிஞ்சிட்டாங்க. அப்போ ராம ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற உத்தரவை கடைபிடிக்கவே இல்லை. 10 பேர் தானே வர சொன்னாங்க, ஆனா அங்க இருந்தவங்க 5000 பேருக்கு மேல இருப்பாங்களே. அப்போ ராம ரவிக்குமார் மீதே வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கம் வந்து வேண்டுகோள் வச்சது. ஆனா ராம ரவிக்குமார் அவருடைய தரப்புல என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா 10 பேர் தான் நாங்க போனோம், ஆனா கார்த்திகை தீபம் thiruparankundram மலையில தீபம் ஏற்றத்தை பார்க்கறதுக்கு வந்திருப்பாங்க. பக்தர்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி மயமா இருப்பாங்க. திமுக அரசாங்கம் மாதிரி கடவுள் நம்பிக்கை அற்றவர்களா கோயிலுக்கு வராங்க. அதனால பக்தர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தீபம் ஏற்றத்தை பார்க்க வந்தாங்க. தீபம் ஏற்றத்தை தடுக்க உடனே என்னடா அது நம்முடைய நம்பிக்கையை இந்த அரசாங்கமா தடுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு அவங்களும் போராட்டத்துல குதிச்சாங்க. நாங்க என்ன காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தோமா, இல்ல போராட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்தோமா? அதனால பக்தர்களை பொறுத்த வரைக்கும் தன்னெழுச்சியா வந்தாங்க அப்படின்னு ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து சொன்னாங்க. ஆனா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய திமிர்தனத்தை அடக்கியிருக்காங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதியரசர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஆனா நீதியரசருடைய கேள்விக்கு திமுக பதிலளிக்கவே இல்லை. உடனடியாக நீதியரசர்கள் இருவரும் வந்து என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, அதை பாருங்க, நீங்க எப்படி வேண்டுமானாலும் நீங்க வாதாடலாம், அது உங்களுடைய உரிமை. ஆனா நாங்க கேட்கின்ற கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்லணும். ஆனா நாங்க கேட்கின்ற கேள்விக்கு நீங்க பதிலே சொல்றது கிடையாது. நீங்க மட்டும் பேசிட்டே போறீங்களே, உங்க வாதாடுதல வந்து பாத்தீங்கன்னா நியாயப்படுத்திக்கிட்டே போறீங்களே, முதல்ல கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்விகளை திமுக கிட்ட தான் கேட்டாங்க. நீதிமன்ற உத்தரவை ஏன் நடைமுறைப்படுத்தல? அதோட மேல்முறையீட்டு மனு நீங்க போட்டிருக்கீங்க, ஓகே தான், நாளைக்கு விசாரணைக்கு வருது, அதை காரணம் காட்டி நீதிமன்ற உத்தரவை ஏன் நீங்க நடைமுறைப்படுத்தல? அதுக்கு நியாயமான கருத்து சொல்லுங்க. அது மட்டும் கிடையாது, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை போட்டிருக்காங்க. GR Saminathan அவர்கள் விசாரிக்கின்றார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல ஏன் தமிழக அரசாங்கத்தின் சார்பிலும் சரி, கோயில் சார்பிலும் சரி, இந்து அறநிலைத்துறை சார்பிலும் சரி ஏன் கலந்துக்கல? ஏன் உங்க தரப்பு நியாயத்தை சொல்லவே இல்லை, சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார், அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தலன்னு வச்சுங்களேன், வேற ஒரு மனு தாக்கலை பண்ணி நிவாரணத்தை ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து கேட்டிருக்கலாம். ஆனா ராம ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தலன்னு சொல்லிட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுறாரு. எப்படி மேல்முறையீட்டு இருக்கும்போது அது எப்படி நீதிமன்ற அவமதிப்பு வழக்காகும்? அதனால வேற ஒரு மனுவை தாக்கல் பண்ணி நிவாரணங்களை கேட்டுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் கேட்டாங்க. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய GR Saminathan அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தான் எடுத்துக்கிட்டு இருக்கார். ஆனா அதுல என்ன தப்பு இருக்குது? நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல யாருக்கு தண்டனை வழங்கியிருக்காரு?
யாருக்கும் தண்டனை வழங்கல. ரெண்டாவது, நீதிமன்ற அவமதிப்பு வழக்க முடிச்சிட்டாருங்களா? இன்னும் விசாரணை தானே இருக்கிறது. அப்போ யாருக்கும் தண்டனை வழங்கல, வழக்கையும் முடிச்சு விடல. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க நீதிமன்ற வழக்குல போய் கலந்து கொள்ளணும், உங்க தரப்பு நியாயத்தை சொல்லணும். நீங்க கலந்து கொள்ளாம உடனடியாக நீங்க நீதிபதி மீதே வந்து பாத்தீங்கன்னா பழி சொல்றீங்க. அதனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நீங்க உத்தரவை நடைமுறைப்படுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்திருக்க வாய்ப்பே இல்லை. இல்லைங்க, 5 மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்துட்டாருங்க GR Saminathan அப்படின்னு சொன்னாங்க. சரி, 5 மணிக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்துட்டாங்க, ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் நீங்க தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கான வேலையை பாத்தீங்களா? நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வரும்னு தெரிஞ்சிருக்கும்ல உங்களுக்கு. அப்போ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வரும் என்று தெரிந்து கூட நீதிமன்ற உத்தரவை நீங்க நடைமுறைப்படுத்தல, தீபம் ஏற்றத்துக்கான வேலையை பார்க்கல. அப்புறம் என்ன பண்ணுவார் நீதியரசர் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, இல்லைங்க மேல இருக்கின்ற தூணை பொறுத்த வரைக்கும் அது நில அளவை கல்லுன்னு சொல்றாங்க அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லிச்சு. உடனடியாக ராம ரவிக்குமார் அவர்கிட்ட போயிட்டு, என்னங்க இது மேல இருக்கக்கூடிய தீப தூணானது தீபம் ஏற்றிருக்காங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது 1862ல தீபம் ஏற்றிருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஆங்கிலேயரை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் இஸ்லாமியர்களை பிரித்து வைப்பதற்காக நீங்க அங்க தீபம் ஏற்றக்கூடாது, அங்க சிக்கந்தர் தர்கா இருக்குது அப்படின்னு உள்நோக்கத்துடன் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு தீபம் ஏற்றத்தை தடை பண்ணாங்க. பிறகு இரண்டாம் உலக போர் தொடங்குகின்ற தருணத்துல தொடர்ந்து தீபம் ஏற்றி கொண்டே இருந்தாங்க. அந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா மலை மீது தீபம் ஏத்துனீங்கன்னா ஆடா தாக்குதலுக்கு உள்ளாவோ அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சி பிள்ளையார் கோயில வந்து பார்த்தா தீபம் ஏத்துனாங்க. அதையே இவங்க நடைமுறையா புடிச்சுக்கிட்டாங்க. சோ கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருடங்களாகத்தான் பிள்ளையார் கோயில தீபம் ஏத்துறோம். அதுக்கு முன்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்திக்கிட்டு இருந்தோம். அந்த கல்லு கோயிலை விட பழமையானதா என்பதை பற்றியெல்லாம் தெரியாது, ஆனா பழமையான கல் என்று தான் சொல்றாங்க அப்படின்னு தமிழக அரசாங்கத்தையும் சொன்னாங்க. ராம ரவிக்குமார் அவருடைய சார்பிலும் சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, ஆண்டாண்டு காலமாக அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதுதான் வழக்கம். ஆனா இப்ப பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏத்துறாங்க தெரியுமா? அந்த தீபம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா மோட்ச தீபம். உயிரிழந்தவர்கள் வந்து நல்லபடியா போய் இறைவனாண்ட சேரணும் என்பதற்காக மோட்ச தீபத்தை ஏத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராம ரவிக்குமாருடைய சார்பில் வாதத்தை வச்சாங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் இந்துக்களுடைய சம்பிரதாயத்தை கொச்சப்படுத்துற மாதிரி இருக்குது. கார்த்திகை தீபம் என்பது ஒரு இடத்துல தான் ஏத்துவாங்க, ஆனா கண்ட இடத்துல இவங்க ஏத்த சொல்றாங்க. ஒரே மலையில ரெண்டு இடத்த எப்படி ஏத்த முடியும் அப்படின்னு வந்து திமுக வாதாடிச்சு. அதை இந்துக்கள் பாத்துக்குவாங்க அப்படின்னு நீதியரசர் சொன்னாரோ என்ன தெரியல. நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய திமுக செயல்படுத்தல. அதனால தான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. காவல்துறையானது மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும். ஏன்னா மக்களுடைய வரி பணத்துல தான் சம்பளம் வாங்குது. அப்போ அரசாங்கம் சொல்லுகின்ற நடைமுறையை கடைபிடிக்கலாம், உத்தரவை வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தலாம். ஆனா நீதிமன்றம் போடுகின்ற உத்தரவை காவல்துறை நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு யார் உத்தரவிட்டது? அதனால மக்களுக்கு பாதுகாப்பாக மக்களுக்கு நண்பனா இருக்கக்கூடிய காவல்துறையானது அவங்க நம்பிக்கைக்கு எதிராக செயல்படுகின்ற போது மத்திய தொழில் பாதுகாப்பு படையானது கண்டிப்பா அவங்களுக்கு உறுதுணையா இருந்ததுல தப்பு கிடையாது. அது மட்டும் கிடையாது, நீதிமன்ற அவமதிப்பு வழக்க GR Saminathan தான் விசாரிப்பாரு அப்படின்னு இரு நீதியரசர்கள் அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். சரி, இவ்வளவு தூரம் போராடிட்டாங்க, 1க்கு 2 வழக்கு, அதோடு இல்லாம ஒரு நீதியரசர் பிறகு 2 நீதியரசர் பெஞ்ச் எல்லாமே தீர்ப்பு வழங்கி விட்டார்கள். ஆனா திமுக இதை நடைமுறைப்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னொரு வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணு, இதை விட இன்னும் உயர்வான பெஞ்சுக்கு அனுப்பலாம். அப்படி இல்லை என்றால் உச்ச நீதிமன்றத்துக்கு கூட போகலாம். சோ 2 வாய்ப்புகளை பயன்படுத்தி விட்டு தான் பிறகு கார்த்திகை தீபத்தை ஏத்த விடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இரு நீதியரசர்கள் தந்த தீர்ப்பை கண்டிப்பா நடைமுறைப்படுத்தணும், நம்ம அரசாங்கத்தினுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய வாதங்கள் வச்சாங்க. எல்லா வாதங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஆதரவாகத்தான் இருந்தது. நீதியரசர்கள் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் திமுக இடி போல இறங்கிச்சு. ஒரே ஒரு நன்றி திமுக நம்ம சொல்லலாம். என்ன தெரியுமா? இந்துக்களை விழிப்படைய செஞ்சிருக்கிறாங்க திருப்பரங்குன்றம் மலையை அடிப்படையா வச்சு. திமுக இந்துக்களுக்கு எதிராக தான் இருக்குது, இந்து விரோத கட்சி தான். ஆனா எவ்வளவு தொகை வந்து பாத்தீங்கன்னா செலவானாலும், மக்கள் வரிப்பணத்துல எவ்வளவு தொகை செலவானாலும் சரி, இந்துக்களுக்கு எதிராக நாங்க செயல்படுவோம், நாங்க சிறுபான்மையுடைய ஆதரவு, சிறுபான்மையுடைய வாக்கு வேணும் அப்படின்னு சுயநலத்துக்காக இந்துக்களை எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் கொண்டு போய் அவமானப்படுத்துவாங்க என்பது இந்த நீதிமன்றத்தின் மூலமாக திமுகவே தன்னை வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்குது. சோ அதனால திமுக ஒரு நன்றி சொல்லலாம். இனி எந்த இந்துக்கள் வந்து திமுக நம்புவான்னு நீங்க நினைக்கிறீங்க? பார்க்கலாம். இதுக்கு மேலே மேல்முறையீட்டுக்கு போனாங்கன்னா ஒரு பையன் மதுரையை சுத்தி இருக்கவன் எவனும் ஓட்டு போட மாட்டான். சரி, அடுத்த வீடியோ என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த தீர்ப்புக்கு எதிராக எந்தெந்த அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவிச்சாங்க, யார் யார் ஆதரவு தெரிவிச்சாங்க, நீதியரசருக்கு எதிராக யார் யார் என்னென்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்க, எல்லாவற்றையும் நாம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா பல பேருக்கு தன்னுடைய சொந்த மதவெறி காரணமாக GR சாமிநாதன்கள்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப தீர்ப்பு வழங்கினா நீதியரசர் கூட விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் உங்ககிட்ட அப்புறம் வந்து கொண்டு வந்து சேர்க்கிறேன். மொத்தத்துல தமிழக அரசாங்கத்துடைய மேல்முறையீட்டு மனுவை அதிரடியா தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்துக்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். குதூகலத்துடன் வந்து பாத்தீங்கன்னா குமரனுடைய குன்றில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபத்தை ஏத்த போறாங்க. கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பாருங்க தொலைக்காட்சியில. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.